வணக்கம் மக்களே, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் வந்து உங்களை வந்து நான் வந்து நேரடியாக சந்திக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி மதுரை மாநாட்டில் சொல்லியிருந்தார். அதற்கான இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆலோசனை கூட்டம் வந்து ஆரம்பிச்சிருக்காரு பொதுச் செயலர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள். ஸோ பனையூரில் வந்து இந்த மீட்டிங் வந்து போயிருக்கு இன்றைக்கி. ஸோ வந்து அடுத்த மாதம் வந்து தளபதி விஜய் அவர்கள் வந்து சுற்றுப்பயணத்தை தொடங்க இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ அது குறித்து வந்து TVK நிர்வாகிகளுடன் வந்து பொதுச் செயலர் அவர்கள் வந்து இன்றைக்கி வந்து ஆலோசனை பண்ணியிருக்காரு. இந்த ஆலோசனை கூட்டம் படி பார்த்தீங்க அப்படின்னா டெல்டா மற்றும் கொங்கு மாவட்ட செயலாளர்கள் கூட தான் வந்து இந்த ஆலோசனை கூட்டம் வந்து நடந்திருக்கு. ஸோ அந்த நிர்வாகிகள் கூட தான் இன்றைக்கி வந்து கூட்டம் நடந்திருக்கு. ஸோ இந்த ஆலோசனைப்படி பார்த்தீங்க அப்படின்னா அப்போ தளபதி அவர்கள் வந்து டெல்டா மாவட்டத்திலேருந்து முத முறையாக ஆரம்பிக்கிறார் தன்னோட சுற்றுப்பயணத்தைங்கிறது கிளியராகவே தெரியுது. நம்ம இதை ஏற்கனவே பார்த்துருந்தோம். அடுத்த மாதம் வந்து எப்போ எந்த தேதி அப்படிங்கிறத கூடிய விரைவில் வந்து உறுதி செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ தகவல் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்டாக வந்து தளபதி அவர்கள் வந்து அடுத்த மாதம் வந்து பெரியார் அவர்களோட பிறந்தநாள் அன்றைக்கி வந்து புக்கை ரிலீஸ் பண்ண போகிறாருங்கிற நியூஸும் நம்ம பார்த்தோம். ஸோ அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் தான் இருக்குமா இந்த சுற்றுப்பயணம் அப்படிங்கிற மாதிரியும் தோணுது. இல்லை அவர் வந்து சுற்றுப்பயணத்தை தொடங்கி எங்கே இருக்கிறாரோ அங்கே வந்து அந்த ஃபங்க்ஷனை வந்து எடுக்க போகிறாங்களா அப்படிங்கிற மாதிரியும் கேள்விகள் வந்து எழுப்ப ஆரம்பிச்சிருக்குது. ஏன்னா தவெகவோட முக்கியமான கொள்கை தலைவர்கள் ஒருவர் பெரியார் அவர்களும். ஸோ அதனால் வந்து அதன் அடிப்படையில் வந்து ஸோ அதனால் அந்த புத்தக விழாவில் பங்கு பெற்று சுற்றுப்பயணத்தை வந்து மேற்கொள்ள போகிறாரா அப்படிங்கிற மாதிரியும் கேள்வி வர தொடங்கியுள்ளது. ஸோ அதனால் வந்து தளபதி அவர்கள் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ள வந்து வேறு லெவல் சம்பவம் தான். ஏன்னா இப்போ மாநாடு முடிச்சிருக்காரு. ஸோ மாநாடு முடிச்சதுக்கப்புறம் இப்போ வந்து அதோட டாக் வந்து பயங்கரமாக இன்னுமே இருந்துகிட்டு இருக்குது. ஸோ அந்த மீன் டைமில் இப்போ வந்து சுற்றுப்பயணத்தையும் குறித்து ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ அதிரடியான சம்பவம் வந்து வர வர வந்து வந்துகிட்டு இருக்குது. ஸோ வேறு லெவலில் சம்பவம், தளபதியான சம்பவம் வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. இன்னும் 6 மாதம் இல்லை 8 மாதம் காலங்கள் தான் இருக்குது எலெக்ஷன் வர்றதுக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா கண்டினியூஸாக வந்து பொலிட்டிக்கல் ஈவெண்ட் வந்து கண்டக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து வேறு லெவல் சம்பவமாக இருக்குதும். ஸோ அதனால வந்து தளபதி சார்பிலும் தவெக சார்பிலும் வந்து கண்டினியூஸாக வந்து ஈவெண்ட்ஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ அப்போ தான் மக்கள் மத்தியில் வந்து ஒரு இம்பாக்டை க்ரியேட் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ அதனால் வந்து தளபதியோட பிளான் வந்து எப்படி நகருது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா இந்த ரெண்டாவது மாநாட்டில் வந்து கம்ப்ளீட்டாக வந்து இறங்கியே பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அதனால் வந்து இப்போ மக்களிடம் போகும்போது என்னென்ன தான் எடுத்து பேச போகிறாரு, எதை குறித்து பேச போகிறாரு அப்படிங்கிறதையும் அந்தந்த மாவட்டங்கள் அந்தந்த ஊரில் நடக்கிற பிரச்சனைகளையும் வந்து எடுத்து சொல்ல போகிறாரு அப்படிங்கிற மாதிரி தகவல் வருது. ஸோ எப்படிங்கிறத பொறுத்துன்னு பார்ப்போம். ஸோ தளபதியோட சுற்றுப்பயணம் வந்து ஆலோசனை வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ மக்களை வந்து சந்திக்க போகிறாரு. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.